வணக்கம், இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, கம்பர்சன் போர்க்குழி அந்த ஓஸில் கருப்பு ஓஸில் வந்து கப்பேரியர் அடிக்கடி அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது வந்து பெரும்பாலான விவசாயிகள் நிறைய முறையில் வந்து இதை கப்பு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் புதிய விவசாயிகள் இதை பற்றி தெரியாதவங்களுக்கான வீடியோ தானுங்க இது. இப்போ பெரும்பா இப்போ நான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து கம் நான் வந்து க கம்பர்சன்லேருந்து ஏர் எடுத்து அதில் தண்ணி ஓஸில் செட் பண்ணி அது மூலியமாக கப்பு எடுக்கிறேனுங்க. இதுக்கு வந்து அஞ்சு ஹெச்பிக்கு மேலே வேணுங்க. என்கிட்ட ரெண்டு அஞ்சு ஹெச்பி இருக்கிறங்காட்டிங்க நான் ரெண்டையுமே ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு அவ்வளோதானுங்க, வேறு எதுவும் வேண்டியது இல்லைங்க. ஏர் ஓஸு உங்களுக்கு அந்த கப்ளிங் ஒன்றுங்க ஜிஐயில் இரும்புலிங்க, அப்புறம் கனெக்டருங்க, காலர் ஓஸ் காலர், இவ்வளோதானுங்க. இது இருந்தால் போதுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னாங்க, இந்த ஓஸை வந்து டேங்க்ரியில் போட்டு ஊட்டி நசுக்கி மறுபடியும் அதை வந்து போர்க்குழியில் பழைய போர்க்குழி ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அதில் விட்டு தட்டுறாங்க. அதனால் வந்து ஓஸை வந்து வதங்கிருங்க, அதிக நாளைக்கு அதை வந்து யூஸ் பண்ண முடியாதுங்க. ஆனால் இந்த மாதிரி இதில் வந்து ஓஸ் வந்து வதங்காது, அப்படியே இருக்குங்க. அதுக்காக இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து டேங்க்ரியில் கம்பர்சன் செட் பண்ணி அதை வந்து வாடகைக்கு வந்து இந்த மாதிரி கப்புகளில் நீக்கி கொடுக்குறாங்க. அதுக்குன்னு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து நம்மளே ஒரு வீடியோவில் அந்த பதிவு போட்டிருப்போங்க, வேணா நீங்கள் அந்த வீடியோவையும் பார்த்துக்குங்க. இப்போ இது மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா ஈஸியாக கப்பு எடுத்துடலாங்க. அதோடு இல்லாமல் ஓசுக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கம்பர்சன் போட்டு விட்டிங்கன்னா அடப்பெல்லாம் அடை அடப்பு சேர வெளியில் வந்துடுங்க. ஆனால் நம்ம அதை வந்து ஓசை தட்டணுங்க, ஒரு ஆள் வேணுங்க. அப்படி தட்டும்போது நீங்கள் எந்த இடத்துல பைப் ஜாயின் பண்ணணுமோ அதுலேருந்து தட்டுனீங்கன்னா அதுக்குள்ளே எப்படியுமே அந்த ஓசுக்குள்ளே தண்ணியோ ஏதோ ஒன்று இருக்குங்க. கண்டிப்பாக அது வந்து அடைச்சி ஓசு வெடிக்கும், இல்லைன்னா ஏர் ஓஸ் வெடிக்கிறதுக்கான இதுகளாக இருக்குதுங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த வெளியில் வர்றது கடைசி எந்த பாயிண்டோ அதிலிருந்து தட்டுனீங்கன்னா, தட்டிக்கிட்டே போனீங்கன்னா தானே இது சேர கம்ப்ளீட்டாக வெளியில் வருங்க. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தட்டும்போது சேர உள்ளுக்கு இருக்கிற துகள் முதற்கொண்டு எல்லாமே வெளியில் வந்துடுங்க. இது வந்து நான் ஐநூறு அடிக்கு கிட்டத்தட்ட வருங்க. நான் இப்போ இதில் இந்த ஓஸு கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. அது வரைக்கும் எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி முறை வந்து ஒரு ஆள் மட்டும் இருந்தால் போதுங்க, எளிய எளிமையாக இருக்குதுங்க, செலவு மிச்சங்க. இப்போ உங்களுக்கு கம்பர்சன் வாடகைக்கெல்லாம் வா வந்து தட்டி கொடுக்குச்சுன்னா அதுக்கெல்லாம் வந்துங்க ஒரு அமௌண்ட் வந்து ஒரு எப்படியும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கேட்பாங்க. ஆனால் இது ஒரு ஆள் இருந்தால் போதும். இதோடு இல்லாமல் டேங்க்ரி விட்டு நசுக்கும்போது ஓசுக்கெல்லாம் பாதிப்பு வருதுங்க. இதில் அந்த பாதிப்புலையும் நல்லா இருக்குதுங்க இந்த முறை. இந்த முறை உங்களுக்கு வந்து இது புதுசாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோடு இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பல வீடியோக்கள் தொடர்ந்து வ தொடர்ந்து வருங்க. இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. நன்றி, வணக்கம்.